ஓம் குருவே போற்றி. M G S Astro T V பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். மற்றும் ஆங்கில வருட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு ஜாதகம் பதிவு செஞ்சிருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஜாதகம். ஜாதகம் வந்து பார்த்தீங்களா, ஜோதிட நண்பர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் ஒரு விருந்து மாதிரி இந்த ஜாதகம். ஆஹ் கிரகங்கள் நம்மளுக்கு பலம் பெற்றால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பேர் புகழ கொடுக்குது ஒரு மனிதருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் மிக ஆய்வுக்கு உதவியா இருக்கும். ஆண் ஜாதகம் இது. நான் பதிவு செஞ்சிருக்கேன், நான் வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு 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 பிஎம் ஈவினிங் பிறந்திருக்காரு. லக்னம் மகர லக்னம். மகர லக்னம். லக்னத்துக்கு ரெண்டுல சனி பகவான், மூணுல சந்திரன், நாலுல வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான், லக்னத்துக்கு ஏழுல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், எட்டுல புதன் பகவான், எட்டுல புதன் பகவான், ஒன்பதுல செவ்வாய் பகவான், ஒன்பதுல செவ்வாய் பகவான், பத்துல வந்து ராகு பகவான், பதினொன்னுல குரு பகவானும் மாந்தி இருக்கிறாங்க. ராசியில் உள்ள கிரகம் நவாம்சத்தை இதை சுத்தி கிரகம் நம்ம போட்டுக்கலாம். நவாம்ச லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னம் லக்னத்துக்கு ரெண்டுல மீனத்துல சூரியன், சுக்கிரன், சந்திரன் மூணு பேருமே இருக்காங்க. மூணு பேருமே. ரிஷபத்துல கேது பகவான், மிதுனத்துல சனி பகவான், கடகத்துல செவ்வாய், சிம்மத்துல புதன் பகவான், துலாம்ல குரு பகவான், விருச்சகத்துல ராகு பகவானும் மாந்தி இருக்காங்க. நவாம்சத்துல உள்ள கிரகம், நவாம்சத்துல உள்ள கிரகம். உம் இப்ப சூரிய திசையில ராகு புத்தி ஜாதகருக்கு நடக்குது. வயது வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வயது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாற்பது வயது ஜாதகருக்கு நடக்குது. ஜாதகர் ஜாதகரும் ஜாதகருடைய மனைவியும் ஜாதகம் நம்ம கிட்ட பார்த்தாங்க ஆன்லைன்ல. உம் நம்ம சொன்னோம், இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா உம் மிக உயர் உயரிய விருது பெறக்கூடிய ஜாதகம். ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா பேர், புகழ், பதவி, பட்டம், விருதுகளிலே மிக உயரிய விருதுகள் வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஜாதகம் இது அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகருக்கு சொன்னோம். மற்றபடி அவங்களுடைய கணவன் மனைவி நிலைப்பாடு, குழந்தையெல்லாம் என்ன பிறக்கும், ஆண் குழந்தை முதல்ல பிறந்துச்சு, அடுத்தது பெண் குழந்தை பிறக்குமாங்கிறது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி எங்களுக்கு நடந்திருக்கும், காதல் திருமணம் நடந்திருக்குமா, பெற்றோர்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது எல்லாமே கேட்டாங்க. பெற்றோர்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. திருமணம் எல்லாமே நல்ல பேர் புகழோட நல்லா நிறைவா நடந்திருக்கும், குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே சொல்லி முடிச்சோம். அவங்களுக்கு எங்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே நம்ம சொல்லி அதில் அனுப்பிச்சு வச்சுட்டோம். ஆனா நம்ம ஜோதிட நண்பர்களுக்கு என்ன கிரக நிலை, குடும்பம் நல்லா இருக்குது, நம்ம அதை விட்டுறலாம், நல்லா இருக்காங்க, கணவன் மனைவி சந்தோஷமா இருக்காங்க, அதை விட்டுறலாம். ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகமா இருந்தாலும் பேர் புகழோட உயரிய விருதுகள், பரிசுகள், பதக்கங்கள், பரிசு தொகைகள் இதெல்லாம் ஒரு ஜாதகத்துல கிடைக்குது அப்படின்னா நம்ம என்ன கிரக நிலை எடுத்து நம்ம ஆய்வு பண்ணலாம், என்ன அதுக்கு சுகர் நாடி விதிமுறை எவ்வளவு ஒரு ஒரு அற்புதமான ஒரு விதியை கொடுக்கும் நம்மளுக்கு அப்படின்னம்மா நம்ம லக்ன புள்ளி அந்த வலிமை நம்மளுக்கு கொடுக்குங்க. லக்ன புள்ளிக்கு தான் அவ்வளோ ஒரு வலிமை நம்மளுக்கு. லக்ன புள்ளி பாருங்க, இவரு மகர லக்னம், மகர லக்னம், லக்ன புள்ளி வந்து சூரியன் காலில் இருக்கு. லக்ன புள்ளி சூரியன் காலில் இருக்கு. சூரியன் லக்னத்துக்கு ஏழுல இருக்காரு. அப்ப அதுவே ஒரு ஒளி. அந்த ஏழாம் பார்வையோ சூரியன் தன்னுடைய பார்வையை லக்னத்தை பார்ப்பாரு பார்ப்பாரு லக்ன புள்ளிய ஏழாம் பார்வையா பார்க்கறது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அது ஒண்ணு. லக்னாதிபதி சனி பகவான், லக்னாதிபதி சனி பகவான் சனி பகவான் லக்னத்துக்கு ரெண்டுல தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல அமர்ந்திருக்காரு. மூல திரிகோண வீட்டுல அமர்ந்திருக்காரு. அவர் நின்றது குரு கால்ல இருக்காரு. அவர் நின்றது குரு கால்ல இருக்காரு. குரு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பதினொன்னுல சனி பகவானுடைய கால்ல இருக்காரு. குரு பகவானும் சனி பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனை, இருவருமே நட்சத்திர பரிவர்த்தனை. ராசி அதிபதி பாருங்க, ராசி அதிபதி சந்திரன், அவர் வந்து புதன் கால்ல இருக்காரு. சந்திரன் புதன் கால்ல இருப்பது வந்து பாத்தீங்களா நல்ல ஒரு அமைப்பு தான். அது பகையான கிரகமா இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு வந்து பரிபூர்ண ஆசி ஆசீர்வாதத்தை கொடுக்கும். சந்திரன் வந்து எல்லாரு கூடயும் நட்பாக தான் இருப்பாங்க, யாரு கூடயும் பகையா இருக்க மாட்டாங்க கிரக அமைப்புல. அப்ப சந்திரன் புதன் கால்ல இருப்பது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு. சந்திரன் வர்க்கோத்தமம் நம்மளுக்கு மீனத்துல ரேவதி நாலாம் பாதம் புதன் நீசமாக இருந்தாலும் இந்த நாலாம் பாதத்துல ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் ஆனிச்சுன்னா அந்த புனர் ஆஹ் ரேவதி நாலாம் பாதத்துல புதன் நீசமாயி வர்க்கோத்தமமானாலும் நாலாம் பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு கெடுபலனை கொடுப்பதே இல்லை, நற்பலனை தான் கொடுக்கும். இதை நம்ம அனுபவத்துல அனுபவத்துல இதை நம்ம பாக்குறப்ப புரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த சந்திரன் நின்றது புதன் கால், புதன் வந்து பாத்தீங்களா சுக்கிரன் கால்ல வர்க்கோத்தமமாயிருக்காரு. புதன் சிம்மத்துல வர்க்கோத்தமமாயிருக்காரு. ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் குரு பகவான், அவரும் தன்னுடைய சனி பகவானுடைய கால லக்னத்தை ரெண்டாம் பாவத்தை தொட்டுட்டாரு. அப்ப இவருக்கு ஜாதகருக்கு லக்ன புள்ளி, லக்னாதிபதி, ராசி அதிபதி, ராசி அதிபதி என்ற வீடு, இது எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது.
அதனால ஒரு நல்ல ஆளுமை திறன் படைத்த மனிதர், நல்ல ஆளுமை திறன் படைத்த மனிதர். நம்மளுக்கு இவர் சின்ன வயசுலேருந்து அவர் சொன்னதுதான், அவர் சின்ன வயசுலேருந்து எந்த விளையாட்டுத்துறைக்கு போனாலும் சரி அவருக்கு தான் முதல் பரிசு பதக்கம், பரிசு தொகை. எந்த விளையாட்டுல போனாலும் அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடம், பரிசு, பரிசு பதக்கங்கள், பரிசு பொருள்கள், பரிசு தொகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து, காலேஜிலேருந்து, மாவட்ட லெவலில், மாநில லெவலில், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருக்கார். இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருக்கார். நீங்கள் சசிகுமார் பேட்மிண்டன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்களாவே நீங்கள் அவருடைய பேர் போட்டு உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ஒரு சிறப்பான விளையாட்டு வீரர், விளையாட்டு வீரர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போன வாரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் விளையாண்டுட்டு வந்தார். பரிசு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான். எங்கே போய் பரிசு விளையாண்டுட்டு வந்தாலும் பதக்கங்களும் பரிசு தொகையும் கை நிறைய எடுத்துட்டு வருவார். அப்படி ஒரு அமைப்பான ஒரு ஜாதகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜாதகத்தில் விளையாட்டு துறைக்கு நம்ம என்னென்ன கிரக அமைப்பு நம்மளுக்கு இருக்கணும், லக்னம், லக்னாதிபதி, ராசிதிபதி, இது ஒரு சிறப்பான இந்த இந்த மூன்று பாவமே மற்ற பாவத்தை இயக்கும், மற்ற பாவத்தை இயக்கும், மற்ற பாவத்துக்கு எல்லாமே இது ஒளி கொடுத்துரும். இது ஒரு அமைப்பை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு விளையாட்டு வித்தை காரகன் அப்படின்னா நம்மளுக்கு புதன் தான். காரக கிரகத்துல புதன் பகவானுக்கு தான் வித்தை காரகன், விளையாட்டு காரகன். இதுக்கு வந்து செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த காரகன், தேக காரகன். செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு செவ்வாய் வீட்டுல புதன் இருந்தாலும் சரி, புதன் வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் சரி, அல்லது நட்சத்திர பரிவர்த்தனை இருந்தாலும் அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்திறமையுடன் விளையாடுறாங்க. மற்ற குழந்தைங்களை விட ஒரு படி மேலதான் அந்த குழந்தைங்க விளையாட்டு பரிசு பொருள்களை வாங்கிட்டு வராங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன கிரக நிலை நம்ம பார்த்தோம்னா இப்படிதான் இருக்குது. செவ்வாய் வீட்டுல புதன் இருந்தாலும் சரி, புதன் வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பை கொடுக்குது. இதுக்கு மூல காரணம் வந்து லக்னம் பலமா இருக்கணும். லக்னம் பலமா இருந்துச்சுன்னா அந்த ஆளுமை திறன் இருக்கணும், இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதன், நம்மளுக்கு குரு, சனி பகவான் நல்லா நட்சத்திர பரிவர்த்தனை நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சூரியன் இல்லை புதனும் சனி பகவானும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை, புதனும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை. நம்மளுக்கு வந்து நீர் ராசியில கிரகங்கள் இவருக்கு அதிகம். நீர் ராசியில சந்திரன், சூரியன், சுக்கிரன், குரு இவர்கள் எல்லாமே சுப கிரகங்கள், ஒளி கிரகங்கள். சந்திரன், சூரியன், சுக்கிரன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளி கிரகங்கள். இவர்கள் எல்லாம் நீர் ராசியிலிருந்து இவருக்கு என்ன திசை புத்தி வரணும்னாலும் அவசியமே கிடையாதுங்க. நீர் ராசியிலிருந்து அந்த அமைப்பு இருக்கிறதே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு தான் இவருக்கு கேம்ப் எல்லாமே, விளையாட்டு அமைப்பு எல்லாமே வெளிநாடுகள் தான் இவருடைய பேரு புகழ் பரவி இருக்கு. ஒண்ணு. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து முன்னோர் செய்த பூர்வ புண்ணிய பலன் ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகத்தை அது மிக சிறப்பா அற்புதமா வழி நடத்தும். அந்த கிரக அமைப்பு வந்து பாத்தீங்களா ராகு பகவானுக்குத்தான் அந்த ஒரு அமைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஜாதகத்துல லக்னம் மூன்றாம் இடம், லக்னம் வந்து எதுவுமே தன்னால செய்ய முடியும் அப்படின்னு அந்த அமைப்பு கொடுக்கறது லக்னம் தான். ஒரு ஜாதகர் வந்து உயரிய விருது பெறாரு, உயரிய பரிசு தொகை பெறாரு, பேர் புகழ் பெறாரு அப்படின்னு நம்ம என்ன கிரக நிலை ஆய்வுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா லக்னத்தை எடுத்துக்கணும். மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் தான் இயக்கம். இயக்கம் மூன்று நான்கு ரெண்டு பாவமே நம்ம இயக்கத்துக்கு எடுத்துக்கணும். மூன்றாம் பாவம் தான் வெற்றி ஸ்தானம், துணிச்சல், தைரியம், எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற துணிச்சல், தைரியம், அந்த இயக்க பாவம் மூன்று நான்கு பாவங்கள் தான். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் அவர் குலதெய்வத்துடைய ஆசி, குலதெய்வத்துடைய ஆசி அஞ்சாம் பாவம். அதே மாதிரி ஏழாம் பாவம் பொதுமக்கள் தொடர்பும் நல்லா இருக்கணும், பொதுமக்கள் தொடர்பு. பத்தாம் பாவம் கர்மா, இந்த தொழிலை தான் இவர் செய்யணும் அப்படிங்கிற கர்மா. பதினோராம் பாவம், பதினோராம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் உயரிய பேர் புகழ் வாங்கணும், உலகளவுல பேர் புகழ் வாங்கணும்னு ஒரு ஆசை உற்பத்தி உண்டு பண்ற பாவம் பேராசை பாவம் பதினோராம் பாவம் தான். நம்ம இந்த லெவல் விளையாடி இருக்கோம், இதுக்கு அடுத்த லெவல் வாங்கி அந் விளையாடி அந்த விருதை வாங்கணும், இதுக்கு அடுத்த லெவல்ல விளையாடி அந்த விருதை வாங்கணும் அப்படின்னு அந்த பேராசை கொடுக்கக்கூடிய பாவம் பதினோராம் பாவம் தான். பதினோராம் பாவம். இதுல ஒன்பதாம் பாவமும் துணை புரியணும். ஏன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்தாதான் தந்தையுடைய அனுகிரகம். சின்ன வயசுலலாம் அப்பா அம்மா தானே கூட்டிட்டு போவாங்க விளையாட்டுக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் இருக்கணும். தந்தை வீட்டுல வந்து அப்பா அம்மாவுடைய ஊக்கம் ஆக்கம் அந்த ஒரு குழந்தைங்களுக்கு உந்து விசையா இருக்கிறது எல்லாமே அப்பா அம்மா தான். அந்த ஒன்பதாம் பாவமும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா தான் இத்தனை பாவங்களும் இயக்கணும். இவர்களுடன் லக்கணம் என்னன்னா நம்ம சொல்லியிருக்கோம் இப்ப லக்கணம் மூன்று நான்கு பாவங்கள் பிளஸ் அஞ்சாம் பாவம் குலதெய்வத்துடைய ஆசி பரிபூரணமா இருக்கணும். ஏழாம் இடம் பொதுமக்களுடைய தொடர்பு இருக்கணும். பத்தாம் இடம் அது கர்மமா தொழிலா செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கணும். பதினோராம் இடம் பேராசை, இந்த அதுக்கு அடுத்தது இந்த லெவலில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பேராசை கொடுக்கறது பதினோராம் பாவம் பாவம். ஒன்பதாம் பாவம். இந்த பாவ எல்லாம் தொடர்பு இருந்து செவ்வாய் புதன் எல்லாம் நல்ல நிலையிலிருந்து இவர்களுடன் மிக முக்கியமா லக்னம், லக்கணாதிபதி, ராசி அதிபதி என்ற நட்சத்திரம் எல்லாமே கேந்திர திரிகோணத்துல இருந்து வர்க்கோத்தமம் பெற்று லக்கண சுபர்கள் எல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகர் என்ன துறையில விளையாடுறாரோ அந்த துறையில அவர் நல்ல ஒரு பேர் புகழோட இருப்பாரு.
முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடுவாங்க. நல்ல பரிசு தொகை, விருதுகள் எல்லாமே வாங்கி வருவாங்க. இதுக்கு அந்த ராகு பகவானுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னோர் கிரகம். இவருடைய பாட்டனார் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்தி மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த முன்னோர் கிரகம் இவர் இயக்கும். அவங்க ஆசைப்பட்டு இருப்பாங்க, நல்லா நம்மளுடைய பேர் புகழ் வந்து ஊரறிய உலகறிய நம்ம விளையாடணும், மாணவர்களை உருவாக்கணும், சொல்லி கொடுக்கணும், நம்மளுடைய பேரெல்லாம் எட்டு திக்கும் பரவணும்னு அவங்களுடைய ஆசைப்பட்டதை அவங்களால நிறைவேற முடியலன்னா அந்த கருமாவை இந்த குழந்தை நிறைவேற்றி வைப்பான். அவருடைய ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை நிறைவேற்றி வைப்பான். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான அமைப்புள்ள ஒரு ஜாதகம். அது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அது இல்லாம நம்மளுக்கு ஒரு ஜாதகத்தில் ஒன்பது பத்து கூடியவன் நட்சத்திர பரிவர்த்தனை, வீடு பரிவர்த்தனை எல்லாம் சேர்க்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய குலத்தொழில், குல விளையாட்டு, எந்த தொழில இருந்தாலும் வந்துடும். அவங்க தாத்தா, தகப்பனாரு, பெரியப்பா இவங்க எல்லாமே விளையாட்டு வீரர்கள் தான். அந்த வரிசையில இவர் புகழ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு திகழும் பேரு புகழோட பரவி இருக்கு. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது பாவங்கள் மிக மிக சிறப்பா இருக்கிறது நம்ம ஒரு அமைப்பா நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரகம் வந்து நம்மளுக்கு லக்ன புள்ளி தான் அவ்வளோ ஒரு பலத்தை கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம முதன்மையா நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிறது லக்ன புள்ளி, லக்னாதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே பலமா இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமைப்புக்காகத்தான் நம்ம சொல்றோம். MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து ஜோதிடம் படிக்கும் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பார்க்கும் நண்பர்கள் அனைவருமே சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க என்று நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.